ஒரு அருமையான அழகான ஒரு தோட்டம், சிறு காடு இருக்கு பாரு,
இது யாரோட கைவண்ணம்னா நம்ம பள்ளி பசுமை படையோட கைவண்ணம்.
கை வண்ணம். அடுத்து பாருங்க, அந்த பக்கம் மூலிகை தோட்டம் இருக்குமா. இங்க போனீங்கன்னா பூச்செடி இருக்கு, இந்த பக்கம் போனீங்கன்னா காய்கறி தோட்டம் இருக்குமா. இவ்வளவு இயற்கை சூழல்ல நம்ம பள்ளிக்கூடம் இருக்கு.
எவ்வளவு அழகா இருக்கு,
இத ஒரு பொண்ணு வந்து நம்மளுடைய இயற்கையை பத்தி பாடுனா எப்படிமா இருக்கும்?
ரொம்ப அருமையா இருக்குயா.
அதுவும் நம்மளுடைய பாடகி ஒருத்தவங்க இருக்கிறாங்க பள்ளிக்கூடத்துல, அவங்க பேரு வந்து ஆசிரியர் மலர்கொடி.
மலர் கொடி
அவர்களுடைய இயக்கத்துல நம்முடைய ஹரிணி பாடினா நல்லா இருக்குமா? கேட்கலாமா?
சூப்பரா இருக்குயா.
ஓகே, ஹரிணி 11ஆம் வகுப்பு.
எல்லாம் ரசித்து மகிழுங்கள்.
நாடகம் ரெடியா இருங்க. 4ஆம் நம்பர் நாடகம். ஓகேம்மா, ரெடியா? 3 ஆன் பண்ண. ஓகேம்மா.
கொஞ்சம் மைனாக்களே, கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். கொஞ்சம் மைனாக்களே, கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். அடையின்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை, இன்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை. நாளை வெறும் கனவு, அதை நான் ஏன் நம்பணும்? நான் நட்டதும் ரோஜா இன்றே பூக்கணும். கொஞ்சம் மைனாக்களே, கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள்.
பகலில் ஒரு வெண்ணிலா, பகலில் ஒரு வெண்ணிலா வந்தால் பாவமா, இரவில் ஒரு வானவில் வந்தால் கூச்சமா? விடை சொல் சொல் சொல், மனசுக்குள் ஜல் ஜல் ஜல். விடை சொல் சொல் சொல், மனசுக்குள் ஜல் ஜல் ஜல். கொஞ்சம் ஆசை கொஞ்சம் கனவு, இவை இல்லாமல் வாழ்க்கையா? 100 கனவுகள் கண்டாலே 6 கனவுகள் பழிக்காதா? கனவே கை சேரவா? கொஞ்சும் மைனாக்களே கொஞ்சும் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள்.
கட் பண்ணி கூட நான் எடுக்கிறேன். சொல்கிறப்ப வண்டி ஆஃப் பண்ணுங்க. முடிச்சுட்டு தரேன்டா. இல்லைப்பா, சொல்கிறப்ப வண்டி ஆஃப் பண்ணுங்க. ஏன்னா
மார்கழி பூவே மார்கழி பூவே, உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். மார்கழி பூவே மார்கழி பூவே, உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை.
சார் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அதான் இப்படி போத்தான்.
மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. மார்கழி பூவே மார்கழி பூவே, உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும்.
எடுத்துங்க.
பூக்களை பிரித்து புத்தகம் படிப்பேன், புல்வெளி கண்டால் முயல் போல் குதிப்பேன். நான் மட்டும் இரவில் தனிமையில் நடப்பேன், நடைபாதை கடையில் தேநீர் குடிப்பேன். வாழ்க்கையில் ஒரு பாதி நான் என்று வசிப்பேன், வாழ்க்கையின் மறு பாதி நான் என்று ரசிப்பேன். காற்றில் வரும் மேகம் போல நான் என்று மிதப்பேன். மார்கழி பூவே மார்கழி பூவே உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். மார்கழி பூவே மார்கழி பூவே உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. மார்கழி பூவே மார்கழி பூவே உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். கண் தூங்கும் நேரத்தில் மௌனத்தின் ஜாமத்தில் கடிகார சத்தம் சங்கீதம். கண்காணா தூரத்தில் சுதி சேரும் தாளத்தில் ரயில் போகும் ஓசை சங்கீதம். பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை, பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை சந்தோஷ சங்கீதம். தாலாட்டும் மண்ணைக்கெல்லாம் தங்கள் பிள்ளை மார்பை மூட்டி பாலுண்ணும் சத்தம் சங்கீதம்.
பூ பூக்கும் ஓசை அது கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அது கேட்கத்தான் ஆசை.
கட் பண்ணு, நான் எடுக்கிறேன். ஒத்துவராது தான்.
சிரிச்சு மயிலாடி நாச்சி நட ஆசை, மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை, வானவெளி கொஞ்சம் உடுத்திக் கொள்ள ஆசை, பனித்துளிக்குள் நானும் படுத்துக் கொள்ள ஆசை, சித்திரத்து மேலே சேலை கட்ட ஆசை, சின்ன சின்ன ஆசை சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்ன இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை முடிந்து வைத்த ஆசை.
நம்முடைய ஹரிணி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அதே போல இங்கு மிக சிறப்பாக பாடின ஹரிணி அவர்களுக்கும் அதை பயிற்சி கொடுத்த நம்முடைய மலர்கொடி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்வோம். நன்றி.